ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட வந்து ஒரு லேடி ஜோதிடம் பார்க்க வந்தாங்க. அவங்க வந்து பொண்ணுக்கு கல்யாணத்துக்காக வரன் பார்த்துட்ருக்காங்க. அதில் ரெண்டு பொருத்தம் பார்க்குறக்காக என்கிட்ட வந்திருந்தாங்க. அப்புறம் நான் பொருத்தம் பார்த்து சொன்னேன், நல்லா இருக்குங்க அப்படின்னு சொன்னேன். எல்லாம் பேசுகிற வரைக்கும் கேட்டுட்டு இருந்துட்டு பேசி முடிச்சுட்டு என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, இது பொருத்தமாக இருக்காங்க மேடம், ஓகேயா, இது பண்ணலாமான்னு கேட்டாங்க. இவ்வளோ நேரம் சொன்னேன் இல்லை, பொருத்தமாக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணலாம். இல்லை மேம், இது இதுக்கு முன்னாடி நான் வந்து இன்னொருத்தங்கிட்ட பார்த்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏழாம் பாவத்தில் சூரியன் இருக்க பையனாக செலக்ட் பண்ணுங்கள், அப் அந்த பையன்தான் உங்கள் பொண்ணுக்கு பொருத்தமாக இருக்கும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. நான் சொன்னேன், ஏம்மா அப்படி பண்ணணும், அப்படியெல்லாம் இல்லை, இது இப்போது நம்ம சொன்னதுலையே இது கரெக்டாக இருக்குது அப்படின்னு. இல்லை இல்லை, என் பொண்ணுக்கு ஏழில் சூரியன் இருக்குல்ல அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், ஏழில் சூரியன் இருக்குது. அதே மாதிரி ஏழில் சூரியன் இருக்க பையனை பண்ணாதான் அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. நீங்கள் அப்படி ஒன்றுமே சொல்லலையே, நீங்கள் சே மேட்சாக இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னாங்க. இல்லைப்பா, அப்படியெல்லாம் பா பார்க்க வேண்டியதில்லை, இது இப்போ நான் பார்த்த வரைக்குமே மேட்சாக இருக்குது அப்படின்னு. அவங்களால அது ஏற்றுக்கவே முடியல. ஏன் அப்படின்னா, ஒரு வயதானவர், ஒரு வ ஒரு ஜோதிடராக நல்ல நிறைய கூட்டம் வரும் அவங்கக்கிட்ட. அவங்கக்கிட்ட நாங்கள் போயிருந்தோம். அப்போ வந்து அவர் சொன்னார், ஏழில் சூரியன் இருக்க பையனை நீங்கள் பொண்ணுக்கு செலக்ட் பண்ணிங்கன்னா தான் உங்கள் பொண்ணு வாழ்க்கை நல்லாயிருக்கும்னு சொன்னார். ஆனால் ஏழில் சூரியன் இருக்க பையனை பையன் கிடைக்கவே இல்லை ஜாதகம். அதனால் பொண்ணுக்கும் வயசு ஏறிட்டே போகுது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தான் நாங்கள் வேறு ஜாதகம் ஏழில் சூரியன் இல்லாத ஜாதகங்களும் சரி நம்ம குடும்பத்துக்கு மேட்சாக இருக்கும்னு எடுத்துகிட்டு வந்தோம். நீங்களும் பொருத்தமாக இருக்குன்றீங்க, ஆனால் அவர் ஏழில் சூரியன் இல்லாத பையனை செஞ்சீங்கன்னா உங்கள் பொண்ணுக்கு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட ரொம்ப சமாதானமாக பேசி நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லி அவங்களுக்கு சொன்னேன். அப்புறம் அவங்க வரல. அதுக்கப்புறம் அவ அவங்களால என்னை நம்ப முடியலன்னு நினைக்கிறேன். ஏழில் சூரியன் இருக்கிற பையன்தான் பார்க்கணுங்கிற ஒரு முடிவோடு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க அடுத்த ஜாதகம் எடுத்துக்கலாம் வரல என்கிட்ட. ஓகே, அதில் எனக்கு ஒன்றும் இது இல்லை. ஆனால் ஒரு விஷயத்த ஒருத்தர், அதாவது நல்ல எஸ்டாப்ளிஷான ஒரு ஜோதிடர், அவங்க மனசுக்கு ஜோ இவங்க நல்லா சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தின ஒரு ஜோதிடர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டா அது எவ்வளோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நான் வந்து பார்த்தேன்.
அப்போது இதை உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறக்காக நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு ஜோதிடர் ஒரு விஷயத்த சொன்னப்போ நான் வந்து அது கேட்டுட்டு என்னடா இப்படி லாஜிக்கே இல்லாமல் பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட் பாக்ஸ்லேயே போட்டு என்ன லாஜிக் இருக்குது சார் நீங்கள் இதை சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் கமெண்ட் போட்டேன். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அந்த கமெண்ட்டுக்கு எந்த ரிப்ளையும் அவர் பண்ணலை. அதனால் சரி இனி சரி அவரும் பெரிய ஜோதிடர், மிக யூடியூப்பில் ரொம்ப காலமாக இருக்கிற ஜோதிடர், ஓகேங்களா. நிறைய வியூவர்ஸு, நிற அவருக்கு நிறையா கமெண்ட்ஸ் வரும் அவர் போடுற பதிவுகளுக்கு. பெரிய பதிவுகளும் போடுவார், ஷார்ட்ஸும் போடுவார். அவரை ஜோதிடர்னு சொல்லி ஒளிச்சு மறைச்சு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவர் பேரே நான் சொல்கிறேன், திண்டுக்கல் சின்ராஜ் அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிடர். அந்த பேஜ் வேணாலும் நீங்கள் போய் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். என்னோடய இதுலேயே அவரோட ஃபாலோவர்ஸ் நிறையா என்னோடய வீடியோஸ் பார்க்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு வரும். ஓகே, அதனால் அவர் நிறையா வியூவர்ஸ் வச்சுருக்காரு, நிறையா கிளையண்ட்ஸ் கூட அவர் வச்சுருப்பார். அதுக்காக அவர் சொல்கிற விஷயத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் சில குழந்தைய பெற்றோர்களை வந்து கடைசி வரைக்கும் ரொம்ப நல்லா பாத்துக்குவாங்க, அவங்க மேல குறையே சொல்ல முடியாது. அப்படியான பிராப்தம் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா உங்க குழந்தைகளுடைய ஜாதகத்துல ரிஷபத்துல அல்லது துலாத்துல புதன் இருந்ததுன்னா அந்த பிள்ளைங்க நல்லா பாத்துக்கும் பெற்றோர்.
அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ நான் என்ன பார்த்தேன் சமீபமாக அப்படின்னு சொன்னால் அவர் சொன்ன வார்த்தை இதுதான், இதில் வந்தது என் வேறு எதுவுமே இல்லை, அவர் சொன்னதை அப்படியே நான் சொல்கிறேன். ரிஷபத்தில், அதாவது ஒரு ஜா ஒரு பெற்றோரை அம்மா அப்பாவை ஒரு குழந்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னா அது ஆண் குழந்தையானாலும் சரி பெண் குழந்தையானாலும் சரி, அவங்களுடைய ரிஷப கட்டத்துலேயோ துலா கட்டத்துலேயோ புதன் இருந்தார் அப்படின்னா அவங்க பெற்றோரை சிறப்பாக பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். ஓகேங்களா? இது நான் பதிவை பற்றி நான் ஒன்றும் சொல்லலை. அந்த கமெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நன்றி, என் பையனுக்கு ரிஷபத்தில் புதன் இருக்குது, என் பொண்ணுக்கு துலாத்தில் புதன் இருக்குது அப்படின்னெல்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த சிரிக்கிற இதெல்லாம் போட்டிருந்தாங்க, ஸ்மைலியெல்லாம் போட்டிருந்தாங்க. ஒருத்தர் கேட்டிருந்தாரு, என்னோட ரிஷபத்தில் புதன் இருக்குது, ஆனால் நான் ஒன்றும் என் அப்பா அம்மாவை பார்த்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்புறம் இன்னொருத்தர் ஒய் மெர்க்குரி அப்படின்னும் கமெண்ட் போட்டிருந்தார். அதாவது எல்லாமே சிறப்பாக எல்லாரும் நன்றி சொல்கிறாங்க அப்படின்னலாம் நான் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு விஷயம் கேட்குறேன், ஒரு விஷயத்தை முதல்ல உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஒரு அப்பா அம்மாவை ஒரு குழந்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னா அந்த குழந்தை ஜாதகம் எப்படி வேணாலும் இருக்கும், ஆனால் அப்பா அம்மா ஜாதகத்தை தான் முதல்ல பார்க்கணும். ஏன்னா அவங்க தான் ஒரு ஒருத்தரால் பார்த்துக்க போகிறாங்க. அப்போ அவங்க பார்த்துக்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறத அவங்க ஜாதகத்தில் தான் விஷயம் இருக்கும். இப்போது ஒரு ஆண் ஜ அப்பா ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க, ஆணோ பெண்ணோ, அவங்க ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். ஓகேங்களா? குழந்தைகள் அப்படிங்கிறது குரு. அந்த குரு வந்து அவங்களுக்கு அகம் சார்ந்து இருந்தது அப்படின்னா அந்த குழந்தை அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கும். ஓகேங்களா? இப்போது வந்து உட்கார்ற அத்தனை பேர்த்தோட கேள்வியும் இதாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யா எந்த வயசில் இருந்தாலும் சரி, அவங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ ஜாதகம் பார்க்க ஒருத்தங்க வந்து உட்கார்றாங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்து உட்கார்றாங்கன்னா, அவங்களோட பத்து கேள்விகளில் இதுவும் ஒரு கேள்வியாக இருக்கும். எங்கள் குழந்தை எங்களை எப்படிங்க பார்த்துக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அப்பா அம்மா ஜாதகத்தில் குரு நல்லா இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைங்க உங்களை நல்லா பார்த்துக்குவாங்கங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அதே போல் ஏ அஞ்சாம் பாவம் நல்லா இருந்தது அப்படின்னா உங்கள் பெரிய பையன் நல்லா பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லுவேன். ஏழாம் பாவம் நல்லா இருந்ததுன்னா உங்கள் ரெண்டாவது பையன் நல்லா பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லுவேன். இல்லை சுக்கிரன் நல்லா இருந்தால் அவங்களுக்கு பொண்ணு இருந்தால் அவங்க பொண்ணு உங்களை நல்லா பார்த்துக்கும், குருவும் நல்லா இருந்து சுக்கிரனும் நல்லா இருந்தால் உங்கள் பொண்ணு உங்களை நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஓகேங்களா? இதெல்லாம் தான் ஒரு குழந்தை அப்பா அம்மாவை குழந்தைங்க எப்படி பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறது ஒரு பெற்றோரோட ஜாதகத்தில் அப்படி இருக்கணும். ஓகே, இப்போ குழந்தையோட ஜாதகத்துக்கு வாங்க. அவங்க பையனோட ஜாதகத்தில் முதல்ல லக்னம் நல்லா இருக்கணும். லக்னம் அகம் சார்ந்து நல்லா இருக்கணும். அவங்களோட நாலாம் பாவம் நல்லா இருக்கணும், ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும். நாலுங்கிறது அம்மா, ஒன்பதுன்றது அப்பா. அப்போது நாலாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் அகம் அகம் சார்ந்து இருந்து லக்னமும் அந்த பையனுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க குழந்தைய அப்பா அம்மாவை அந்த குழந்தை நல்லா பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் இதை சொன்னால் அப்பா அம்மாவை அந்த குழந்தை நல்லா பார்த்துக்கும் அப்படிங்கிறத ஏற்றுக்கலாம். இப்போது என் நீங்கள் ஒரு பொத்தம் பொதுவாக அப்பா அம்மாவை ஒரு குழந்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னா ரிஷபத்தில் புதன் இருக்கணும், துலாத்தில் புதன் இருக்கணும்னு பொதுவாக சொல்லி வச்சிட்டிங்க. எல்லாரோட மைண்ட் செட்டும் அதுதாங்க. இந்த காலத்தில் குழந்தைகள் நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்களான்னு எல்லா பெற்றோரும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பத்து வயசு பையனாக இருந்தால் கூட அவங்க அப்பா அம்மாவும் அதை கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போது அடுத்த என்ன பண்ணுவாங்கன்னா, ரிஷபத்துலேயோ புதன் இருந்தது, துலாத்தில் புதன் இருக்கிற பெற்றோரெல்லாம் என்ன நினச்சிக்குவாங்க? ஆஹா எனக்கு இப்படி இருக்குப்பா, என் குழந்தை என்னை நல்லா பார்த்துக்கும் அப்படி தானே நினச்சிப்பாங்க. ஆனால் அது உண்மையா? ம் இப்போது இந்த அம்மா சொன்ன மாதிரி தான் ஏழில் சூரியன் இருக்க பையனை தான் கட்டணும்னு சொல்லிட்டாங்கன்னா ஏழில் சூரியன் இருக்க பையனை தேடிட்டு உட்காந்துருக்காங்க அந்த அம்மா. அதே மாதிரி ஒரு பெற்றோர் வந்து எங்களுக்கு துலாத்தில் புதன் இருக்குது, ரிஷபத்தில் புதன் இருக்குது, எங்கள் குழந்தைகளை எங்களை நல்லா பார்த்துக்குவாங்கன்னு நினச்சிட்டு தானே இருப்பாங்க. இது சரியா? ஒருத்தர் அப்படி நம்ப வைக்கிறது சரியா? இவ்வளோ பெரிய ஒரு ஜோதிடராக இருந்துட்டு உங்களுக்கு கருமா அப்படிங்கிற விஷயமெல்லாம் நல்லாவே தெரியும், இவ்வளோ நல்லா வந்துட்டு ஏன் இப்படி ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிறீங்க? எனக்கு புரியல. எ எதுக்காக இதை சொல்லணும்?
உண்மையே இல்லாத ஒரு விஷயத்தை எதுக்கு சொல்லணும்? ஏன் உண்மை இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன். இப்போது எந்த ஏதோ ஒரு லக்னத்துக்கு அந்த பாவங்கள் நாலு ஒன்பதாக வருதா அப்படின்னாவது நீங்கள் சொல்லியிருக்கணும். அப்போது கும்பத்துக்கு அது நாலு ஒன்பதாக வருது. கும்ப லக்னத்திலிருந்து ரிஷப லக்னம் நாலு, துலா லக்னம் ஒம்பது, நாலு அம்மா ஒம்பது அப்பா. அதனால் அங்கே இருந்துச்சுன்னா கும்ப லக்னமாக நீங்கள் இருந்தால் துலாத்துலேயும் ரிஷபத்துலேயும் புதன், அதுக்கும் வரேன் நான், புதன் இருந்தால் நல்லது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தா கூட அந்த கும் கும்ப லக்னக்காரங்க சரி அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். நீங்கள் கும்ப லக்னமுன்னு சொல்லலை. ஓகே, சரி, வேறு ஏதாவது ஒரு லக்னம், சிம்ம லக்னத்துக்கு துலாம் நாலு, அம்மா புதன் இருந்தால் அம்மாவை பார்த்துக்குவான்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல. அதே போல் ரிஷபம் யாருக்கு ஒன்பதாக வருதோ அந்த லக்னத்தை பற்றி சொல்லியிருந்தீங்கனாலும் பரவாயில்ல, அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. சரி, அது முடிஞ்சது. அடுத்தது புதன் எப்படிங்க புதனை எங்கே இங்கே கொண்டு வர்றீங்க? இப்போது அப்பா அம்மாங்கிறது சூரியன் சந்திரன், குழந்தை அப்படிங்கிறது குரு. இந்த மூணு கிரகங்களை சொல்லியிருந்தா கூட அதில் ஏதாவது ஒரு இது இருக்கும். புதனை எப்படி கொண்டு வந்தீங்க? புதன் என் எதை குறிக்குது? அம்மாவை குறிக்கல, அப்பாவை குறிக்கல, குழந்தையும் குறிக்கல. அப்போ நீங்கள் புதன் எதுக்கு அங்கே கொண்டு வரீங்க? ஓகேங்களா? சரி, இதுக்கு உங்ககிட்ட ஆயிரம் காரணம் இருக்கு. ஏன்னா மிகப்பெரிய ஜோதிடர் நிறைய கணிச்சு வச்சுருந்துருப்பீங்க, அதில் ஒரு இது கணிப்பு இதாகவே இருக்கட்டும். ஆனால் கணிச்ச விஷயங்கள் உங்களுக்கு தான் தெரியும். ஓகேங்களா? அந்த பாமர ஜோதிடம் அந்த புரிகின்ற மக்களுக்கு தெரியாது. அவங்க என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, ரிஷபத்தில் புதன் இருக்கேன் என் குழந்தை நல்லா பார்த்துக்கும், துலாத்தில் புதன் இருக்கேன் என் குழந்தை நல்லா பார்த்துக்கும் அப்படின்னு தானே நினைப்பாங்க. அப்போது அவங்கள ஏமாத்துறீங்களே, இது உங்களுக்கு கர்மாவாக மாறாதா? நல்லா யோசிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அந்த ஏழாம் பாவத்தில் சூரியன் வேணும்னு ஒரு அம்மா சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரியே தான் இவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள அப்படி நம்ப வைக்கிற பாவம் அந்த ஜோதிடர்களை தானே வந்து சேரும். யாராக இருந்தாலும் அவர் சொன்னார், அதனால் நான் அவரை சொல் கேட்குறேன். எல்லா ஜோதிடர்களும் இந்த மாதிரி பொத்தம் பொதுவாக ஒரு விஷயத்தை தூக்கி சபையில் வச்சிங்க அப்படின்னா அதை நம் அந்த அதுவும் உங்களை பெரிய ஜோதிடர்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவர் சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க இல்லையா, உங்களுக்கு அந்த இடத்த கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல இருக்க ஒரு பெரிய ஜோதிடர் இந்த மாதிரி பொதுவாக ஒரு விஷயத்த, கட்டத்தில் இருக்கிற ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, அதை மட்டும் பார்த்து நம்ம சொல்லிட முடியுமா? பார்வைன்னு சொல்கிறீங்க, பாதகாதிபதின்னு சொல்கிறீங்க, மாரகாதிபதின்னு சொல்கிறீங்க, முடக்கம்னு சொல்கிறீங்க, இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறீங்க, காரகோபாவனாஸ்தி சொல்கிறீங்க. அத்தனை விஷயங்களையும் தாண்டி இந்த ரெண்டு இடத்துல புதன் இருந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைங்க நல்லா பார்த்துக்குமா? சரி, எப்படிங்க புதன்? கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டிருந்தார், ஒய் டு மெர்க்குரி அப்படின்னு. அவரும் அதே சந்தேகத்தில் தான் கேட்டிருப்பார். அப்போது நீங்கள் எதுக்கு இது சொல்கிறீங்க? தெரியாத ஆளெல்லாம் இல்லை, தெரியாத ஆளாக இருந்தால் நம்ம வேறு மாதிரி கேட்கலாம். உங்களுக்கு மிக சிறந்த ஜோதிடர் நீங்கள். நீங்கள் ஒரு பணம் சம்பாதிக்கணுங்கிறக்காக, அந்த வியூஸ் நிறைய போகணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒன்று சொல்லி விட்டுருவீங்களா? இது சரியா?
இப்போ இது மாதிரி நம்ம செய்யலாமா? அவ்வளோ பெரிய ஜோதிடர் அப்படின்னு வச்சுட்ருக்க ஒரு பேரை இந்த மாதிரி சின்ன விஷயங்களில் கெடுத்துக்கலாமா? நிறைய வியூஸ் போகணும், பணம் வரணுமா? ஒரு உங்ககிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு மாதம் ஆகுதுல்ல, அப்போ எவ்வளோ பேர் வருவாங்க, எவ்வளோ பணம் வரும், அப்புறம் எதுக்கு சார் இந்த மாதிரி ஒரு விஷயம்? தயவு செஞ்சு இந்த மாதிரி வேறு ஜோதிடர்கள் செய்யாதீங்க. நான் அவ்வளோதான் சொல்வேன். அது அவரோட பிரச்சனை, அவரோட கருமா, அவர் அந்த கருமாவை முழுக்க வாங்கிக்கிட்டும். ஆனால் வேறு எந்த ஒரு ஜோதிடர்களும் இந்த மாதிரி மக்களை இது சிம்பிளாக நம்ம அதுவும் இதுவும் ஏதோ சொல்கிறப்ப கூட அவங்க குழம்பி போயிடுவாங்க. அதனால் நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு அது பெருசாக இதாகாது. ஆனால் ஒரு ஒரு சிறப்பான இடத்துல உட்காந்துட்டு ஈஸியாக ஒரு விஷயத்த, அதுவும் வயசானவங்க குழந்தைகள் நம்மளை பார்த்துக்குவாங்களா இல்லையாங்கிற ஒரு பயத்தில் தவிச்சிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ரொம்ப சிம்பிளாக ரிஷபத்தில் புதன் இருந்ததுன்னா, துலாத்தில் புதன் இருந்தால் அவங்க பசங்க உங்களை பார்த்துக்குவாங்கன்னா எவ்வளோ ஈஸியாக அது மனசில் பதியுது. புதன் இருக்கே என் பையன் பார்த்துப்பானே அப்படி தானே நினைப்பாங்க. இதெல்லாம் இப்போல்லாம் நடக்கிறது சும்மா, அவன் வரலைனாலும் இப்போ வேலை இருக்கனால வரல, பின்னாடி அவன் என்னை பார்த்துக்குவான் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இந்த எண்ணம் அவங்க மனசு அவங்க ஏமாந்து போய் இப்படி நினைக்கிறாங்களே, அது அத்தனையும் கர்மாவாக மாறாது. ஓகே, சொல்ல வேண்டியது என் கடமை. இப்படி பெரிய இடத்துல நமக்குன்னு ஒரு இடத்த கடவுள் கொடுத்துட்டாரு, அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இந்த மாதிரி நம்ம போ சொன்னோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனைகளையும் இதையும் நமக்கு கொடுக்கும், கர்மாவையும் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னெல்லாம் முடிவு பண்ணுறது உங்கள் இஷ்டம், ஓகேங்களா? ஆனால் மக்களை ஏமாற்றிட்டெல்லாம் நம்ம வாழ்ந்துடவ முடியாது, ங்களா? பணம் சம்பாதிக்க தான் வந்திருக்கேன், நீங்களும் பணம் சம்பாதிக்க தான் யூடியூப் வர்றீங்க, நானும் பணம் சம்பாதிக்க தான் வர்றேன். ஆனால் அதில் ஒரு நேர்மை இருக்கணும், சம்பாதிக்கிற பணத்துக்கு உழைக்கணும், உண்மையை சொல்லணும். அப்போது அதில் அந்த வர்ற காசு நமக்கு நிலைக்கும். அந்த எதை வேணால் சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம், எல்லாத்தையும் ஏமாற்றலான்னா அதெல்லாம் சத்தியமாக நிலைக்காதுங்க. கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் பார்த்துக்குவார், ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.